சம்பாரிச்சு கொடுக்க அவனுங்களை திருடிட்டு போகட்டும்.
அங்கிட்ட அப்படிதான் இருக்குது.
ஒண்ணு மரக்கால கொடுங்க.
அடே செம்பகுலம்,
இல்லைன்னு ஒரு வார்த்தை இல்ல அப்படின்னு நான் சொல்ற மாதிரியே சொல்லுங்க.
செம்பகுலம், உன்னுடையத்தில் மரக்காலை வாங்கியது உண்மைதான், இல்லை என்று ஒருபொழுதும் சொல்ல மாட்டேன்.
அப்ப என்னது கொடுங்க.
செம்பகுலம், உன்னுடைய மரக்காலை என்று வேண்டுமென்றால் இதோ என்னுடைய நெல்லை நாட்டு கோட்டைக்கு முன்பதாக இருக்கின்ற காளி பிடாரி துக்கை என்று சொல்லக்கூடிய ஆலயத்திற்கு முன்பதாக அக்னியை வளர்த்து அக்னியால் சத்தியம் செய்து தருகின்றேன். அதற்கு பிறகாவது உன்னுடைய மரக்காலை என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
இது எனக்கு தேவையா ரங்கு?
யானை
முதல்ல கொடுத்து ஏமாந்து திரும்ப கேட்டா சத்தியங்கிறாங்க. நம்ம சங்கத்துல சொல்ற மாதிரியே சொல்றாங்களே.
அட ஏதாவது ஒன்று செய்யணே, அப்புறம் என்னென்ன பண்றது?
இங்கேயே ஆளாளுக்கு அமுத்திட்டு கேட்டா சத்தியமா இல்லைங்கிற. என் பொழப்பு இங்க போனாலும் இப்படி ஏமாறுற பொழப்பு தானா?
ஏதாவது ஒன்று செய்யணே.
சரி, எப்போ உங்க வாயில சத்தியம்னு வந்ததோ நீங்க சொல்ற பிரகாரம் முதல்ல இழந்தவன் நானு, வாங்கிட்டு இல்லைன்னு சொன்னது நீங்க.
ஆமாமா ஆமா.
நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் கேட்டுத்தானே ஆகணுங்க.
சரி
ஆண்டவரே, அப்படி என்றால் அக்னியை வளர்க்க வேண்டும். ஒரு இரும்பு கம்பத்தை பழுக்க காய்ச்ச வேண்டும்.
சரி,
ஒரு கரத்தால் இரும்பு கம்பத்தையும் மறுகரத்தால் மரக்காலை ஏந்தி, ஆசாரி நீ கொடுத்த மரக்கால் இதுதான் என்று அக்னி சத்தியம் செய்து கொடுத்தால் என் மரக்கால் என்று ஏற்றுக்கொள்ளிருப்பேன்.
ஆகட்டும் செம்பகுலம்.
மிருதங்கக்கார மேல சத்தியமா?
ஏய் ஏய் தம்பி, நாங்க தான் கொளுத்துவோம், நாங்க தான் கொளுத்துவோம்.
மிருதங்காரன் மேல சத்தியமா?
நீங்கெல்லாம் பத்த வச்சா எரியாது, நான் பத்த வச்சா தான் எரியும்.
தெரியுமே.
தம்பி ஒரு 10 லிட்டர் பெட்ரோல் 4 டயர் கொண்டு வா.
அதான் நிறைய இடம் பத்த வச்சு எரியல. எதுக்கு உன்னை போட்டு எரிக்கவா?
அட அக்னி வளர்க்கறதுக்குடா.
அதுக்கு எதுக்கே அவ்வளவு? இந்த இது போதுமையா?
பத்த வைக்க தெரியுமா உனக்கு?
யாரு உன் கூட சேர்ந்துட்டு என்ன பத்த வச்சு பழகாம இருப்பனா?
ஆதிசிவன் தன்னை நோக்கி நான் தான் அள்ளுகிறேங்க அக்கினியை.
ஆதிசிவன் தன்னை வேண்டி நானும் அள்ளுகின்றேன் அக்கினியே.
தாமரையார் தன் வயிற்றில் நான் தான் தங்கியிருந்த நேரம் இதோ.
நானும் தாமரையா தன் வயத்தில் பொன்னர் தங்கியிருந்த நேரம் இது.
நான் தான் உன்னுடையா தன் வயிற்றில் பொன்னர் குடியிருந்த நேரம் இதோ.
நானும் குன்னுடையா தன் வயத்தில் பொன்னர் குடியிருந்த நேரம் இது.
தட்டனுக்கு ஆகவே தான் நான் தான் தனிமளிகை ஏந்துகின்றேன்.
நானும் தட்டனுக்கே சத்தியங்கள் நானும் தானே செய்கின்றேன். ஏ தேவா தேவா தேவ தேவா தேவ சத்தியங்கள் தட்டனுக்கு சத்தியங்கள் தானே செய்கின்றேன்.
ஓ, ரெண்டு பேரும் கூட்டாட்டு இருக்குது.
ரெண்டு பேரும் கூட்டு போடாத உன்னை கொல்லாம விட மாட்டான்.
ஏய் எதுல பாத்தியா பாக்கலையா?
ஒரு பொண்ணரு நினைச்சா ரெண்டு பொண்ணராட்டு இருக்குது.
ஏய் ஏய் ஒரு ஆள் தாப்பா.
இப்போ அவரு தான் செய்யணும், நீயாப்பா குறுக்கு சாலை ஓட்டுற?
ஒரு ஒரு எழுப்பி பண்றது.
இன்னும் நீங்கள் எழுப்பு பண்ண வேண்டாம் எனக்கு.
ஏப்பா உனக்கு சந்தேகமா?
ஆண்டவரே, அக்னி சக்தி செஞ்சிட்டீங்களா?
சத்தியத்தை பார்க்கவில்லையா?
எங்க எங்க கையை காமிங்க.
இதோ பாருங்கள்.
எங்கள் ஊர் வயசு புள்ள கை மாதிரி நொகு நொகுன்னு அப்படியே இருக்குது.
நிறைய பார்த்துருப்ப போல.
ஏ சாமி, வர வர என்னை இழிச்சுவாயின்னு முடிவு கட்டிட்டீங்களா?
செம்பகுலம்
அது நாங்க சொல்லணுமா?
இங்கு சுடர் விட்டு எரிந்து கொண்டிருக்கின்றது இந்த அக்னி சாதாரணப்பட்ட அக்னி கிடையாது. எரிகின்ற அக்னியிலே காத்தடித்தால் இருந்த இடத்தை விட்டு அடுத்த இடத்துக்கு தாவக்கூடிய சக்தி படைத்தது.
சரி.
வாயால் உஃபு என்று ஊதினாலே இங்கிருந்து அங்கு தாவக்கூடிய சக்தி படைத்தது. அப்பேற்பட்ட அக்னியிலே சாதாரண மனிதனாகிய நீங்கள், நான் அக்னி சத்தியம் செய்து விட்டேன், உன் மரக்காலை ஏற்றுக்கொள்ள செம்பகுலம்னு சொல்றீங்களே, நீங்களோ ராஜகுலத்திலே பிறந்தவர்கள், மந்திரம் தந்திரம் கற்றவர்கள், சொல்லி 33 கோடி தேவர்கள், 46 சிவார்கள், அத்தனை பேர்களை தங்கள் பக்கமாக நிறுத்தி ஆயக்கட்டு அக்னி கட்டு என்று சொல்லப்பட்ட அக்னி கட்டு கட்டி வைத்து நீங்கள் செய்திருப்பதோ பொய் சத்தியம்.
பிறகு சரி.
ஆகையினால் இந்த சத்தியத்தை நான் சத்தியமாய் ஏத்துக்க மாட்டேன், ஏத்துக்க மாட்டேன், ஏத்துக்க மாட்டேன்.
அடே செம்பகுலம், அக்னி கட்டு மந்திரத்தால் அக்னியை கட்டி இந்த அக்னி சத்தியத்தை செய்து விட்டாய். இந்த அக்னி சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தாங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன்.
நிச்சயமாக ஆண்டவா,
செம்பகுலம், அப்படி என்றால் நான் என்ன செய்தால் இந்த மரக்கால் உன்னுடையது என்று ஏற்றுக்கொள்வாய்?
எப்ப உங்க வாயில சத்தியம்னு வந்ததோ அந்த சத்திய பிரகாரமே போயிடலாம். ஏன்னா உங்க நாட்டில் சத்தியம் செஞ்சா தெய்வம் உங்க பக்கமா பேசும், என் நாட்டில் சத்தியம் செஞ்சா தெய்வம் என் பக்கமா பேசும். அதனால ரெண்டு பேர்த்துக்கு பொதுவான இடத்துக்கு போயிடலாம். ஏன் ரங்கசாமி, வடக்கே வேண்டாம், தெற்கே வேண்டாம்,
தெக்கையும் வேணாம்.
சரி,
அதுக்கு தெக்க தள்ளி வந்துடுவோம் நம்ம ரெண்டு பொதுவான இடத்துக்கு.
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
ஆமா, எதுக்கு அவங்களோட தொல்லை?
இப்ப கரெக்டு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதனால நான் எங்க கூப்பிட்டாலும் நீங்க வருவீங்களா?
இவர் வர்றாரு என்ன கேளு முத.
வரலைன்னா விளங்க மாட்டாங்க. அங்க போய் பண்ணையத்தில் தான் இருக்கணும்.
சரி ரைட்டு.
நான் சொல்கின்ற இடத்துல வந்து நீங்கள் சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும், பதனமாக கேட்க வேண்டும் சாமி. எப்படி சொல்வேன் ஐயா, எப்படி சொல்வன் ஐயா, இகழ்வுவேன் தங்கள் முன்னால் பார்த்திபன் பொன்னர் என்றால் பயமனக்கு ஆகுதையா.
செம்பகுலம், எதுவாக இருந்தாலும் பயப்படாமல் சொல்ல வேண்டும். ஆகட்டும்.
ஆகட்டும் சாமி, இதோ பயப்படாமல் சொல்கின்றேன். அப்ப தீர்த்தமை வளநாடாளோ, அப்ப தீர்த்தமாய் வளநாடாலோ என் தீரனே சொல்லை கேளீர். நீண்டதோர் வெள்ளாங்குளம் வந்து உக்குமிழி சென்று பிறகுமிழி வந்தீரானால் நேர்ந்ததோர் சத்தியங்கள் எனக்கு நிவர்த்தனையாகும் ஐயா.
ஆகும் ஐயா ஐயா ஐயா.
ஆண்டவரே, நாரபரமாத 48வது காதாமலைக்கு அப்பால் உள்ள வடதேசமாகிய வெள்ளாங்குளத்தூர் வர வேண்டும்.
செம்பகுலம்
அங்கே தங்களுடைய முன்னோர்கள் காராளர்கள் கட்டி வைத்திருக்கக்கூடிய கம்மாயிலே 16 குமிழி நடுக்குமிழி வெங்கக்கல் குமிழியிலே யானைக்கு குதிரைக்கு மஞ்சாத தண்ணியிலே உக்குமிழி முகுந்து பிறகுமிழி வந்து அடே ஆசாரி, நீ கொடுத்த மரக்கால் இதுதான் என்று அந்த வெள்ளாங்குளத்தூர் நதிநீரிலே சத்தியம் செய்து கொடுத்தார். என் மரக்கால் என்று ஏற்றுக்கொள்வேன். இல்லை என்றால் பொறுமை பொறுத்த பன்னாண்டவர் மரக்கால் அபகரித்துக் கொண்டு இல்லை என்று சொல்லிவிட்டார் என்று நாட்டு மக்களுக்கு முன்பதாக சொல்லிவிட்டு தங்களுடைய அரண்மனைக்கு முன்பதாக மாட்டு மடித்து விடுவேன் இந்த சம்பவ ஆசாரி.
செம்பகுலம் செம்பகுலம், இது உன்னுடைய மரக்கால் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் வடதேசமாகிய வெள்ளாங்குளம் காராளர் கட்டப்பட்ட வெள்ளாங்குளத்தில் 16 குமிழிக்கள் அடுக்குமிழி வெங்கத்த குமிழியில் பொற்குமிழி புந்து பிறகுமிழி வந்தால் இது உன்னுடைய மரக்கால் என்று ஏற்றுக்கொள்வாய்.
ஆமா,
அப்படித்தான் ஆகட்டும் செம்பகுலம், உன்னுடைய விருப்பம் போல் நான் வடதேசமாகிய வெள்ளாங்குளம் வந்து 16 குமிழிக்கு நடுக்குமிழி வெங்கக்கல் குமிழியில் யானைக்கும் குதிரைக்கும் அண்டாத தன்மைகள் உட்குமிழி பூந்து பிறகுமிழி வருகின்றேன்.
நிச்சயமாக. ஆகட்டும் சாமி.
சற்று என் அரண்மனை முன்பதாக வந்திருப்பாய்.
காரணம்
என்னுடைய அத்தாவு வையவலை சாம்பு கிடக்கும் புத்திமதிகளை சொல்லிவிட்டு நான் பிறகு வருகின்றேன்.
ஆண்டவரே, சீக்கிரமாக புத்திமதி சொல்லிவிட்டு வர வேண்டும்.
ஆகட்டும் செம்பகுலம்.
இன்னும் இருப்பது ஒரே ஒரு தினம்தான்.
சரி,
அந்த ஒரு தினத்துக்குள் வெள்ளாங்குளத்தூர் சென்று சத்தியத்தை முடித்து நீங்கள் நெல்லிவிள நாட்டு கோட்டைக்கு வர வேண்டும். நான் சிவசோழ ராஜனுடைய அரண்மனைக்கு செல்ல வேண்டும்.
ஆகட்டும் செம்பகுலம், சென்று வருக.
ஆகட்டும் ஆண்டவா.
யாருங்க?
மகாராஜா?
என்னுடைய அத்தமிழகத்த அம்மன் பெருமாள் செய்ய பெருமாள் சபைக்கேற்ற வைத்துனர் அந்த புறமாக இருக்கின்றான்.
சரி,
அண்டவன் நான் அழைத்ததாக அதை சீக்கிரமாக அழைத்து வர வேண்டும்.
அப்படியாகட்டும், அழைத்து வருகின்றோம். சரண சரண மத்தா தாழ்வணிந்த சரண.
அத்தா சரணோ சரணோ மத்தா தல்வணிந்த சரணோ. அத்தா சரண சரண மத்தா தாழ்வணிந்த சரண.
பரமையுள்ள மைத்தூணர்க்கி புன்னையுங்கள் சரணோ.
அத்தா பொறுமை பொறுத்தவரே பொற்பாத சரண.
கோபமுள்ள அத்தா கோபமுள்ள மைத்தூணர்க்கி கொடி கொடி சரணோ.
அத்தா கோபமுள்ள மைத்துனர்க்கு கோடி கோடி சரண.
பத்தினி தான் தங்கையார்க்கி பங்குடனே சரணோ.
அத்தா பத்தினியோ பத்தினிய தங்கையர்க்கு பாங்குடனே சரண.
உத்தமிதான் தங்கையார்க்கி உங்கள் பதம் சரணோ.
அத்தா உத்தமிய தங்கையர்க்கு பொற்பாத சரண.
குதிரை படை
குதிரை படை சேனைக்கெல்லாம் கும்பிட்டன சரணம். அத்தா குதிரை படை சேனைக்கெல்லாம் கும்பிட்டன சரணம். ஆனை படை சேனைக்கெல்லாம் அன்புடனே சரணம். ஆனை படை சேனைக்கெல்லாம் அன்புடனே சரணே.
இடது புறம் சுத்தி வந்து இன்பமுடன் சரணம்.
வெட்டி கடி காலெடுக்கும் வீரபகு சரணம்.
வெட்டி கொடி காலடிக்கும் வீரபகு சரணம்.
வெற்றி கொடி காலெடுக்கும் வீரபகு சரணம்.
அத்தா புள்ளி அத்தாவிதான் அன்புடனே சரணம்.
அத்தா பிள்ளை அத்தாவேதான் அன்புடனே சரணே.
சரணம் சரணம் அத்தா தல்வனிந்த சரணம்.
சரண சரணமத்தோ தல்வனிந்த சரணே.
பெருமையுள்ள மைத்தூணர்க்கு புண்ணியங்கள் சரணம்.
பெருமை பொறுத்தவரை பொற்பாத சரணே.
மைத்துனான், உன்னுடைய பாதங்களுக்கு உன்னுடைய கோடாதி கோடி சரணங்கள் மைத்துனான்.
மங்களம் உண்டாகட்டும், வெளுத்திருப்பாயத்தான்.
அப்படி ஆகட்டும் அத்தான். அத்தான், நாடு சில மைத்தாரும் சிலம்பு கூட மண்டகத்தில் சில கத்தி விளையாட்டிலே ஆடிக்கொண்டிருக்கும் பொழுது நம்மளுடைய கோட்டை ஆசையின் விட்டு அழைத்த காரணம் அதி சீக்கிரமாக தெரிவிக்க வேண்டும் மைத்துனான்.
சொல்கின்றேன், கேளுங்கள் வைத்துரான். அத்தான்.
அத்தான்.
அத்தமிழ் அத்தாவே அம்மல் பெருமாளே மைத்தூணாரே.
அத்தா அத்தமிழ் அத்தாவே அம்மன் பெருமாளை மைத்தோனாரே.
தாத்தா நண்புடன் விளங்கோலம் தெம்பாக போய் வாரே மைத்தூணாரே.
அத்தா அன்புடன் விளங்கோலம் தென்பக போய் பாரேன் மைத்தோனாரே.
அந்த சாரி சத்தியம் அடியே நான் போய் வாரேன் மைத்தூணாரே.
அத்தா ஆசாரி சத்தியம் அடியே நான் போய் வாரேன் மைத்தோனாரே.
அப்போ வெற்றி வெள்ளாங்கோலம் மீண்டும் வருகின்றேன் மைத்தூணாரே.
அத்தா வெற்றி வெள்ளங்குளம் விதமாக போய் வாரேன் மைத்தோனாரே.
மைத்துனா சொல்கிறேன்.
அத்தான்.
நேத்தேஸ்வரம் சக்கரம் திருக்கரம் மறைக்குளது மார்பீதம் மாணிக்கத்தட்டாட்டு பெற்றெடுத்த செம்பகுலாசாரியானவன் உறையூர் சிவசோழ மன்னனுக்கு பொன்னிறக்க பொன்மரக்காலம் தங்க மரக்க தங்க மரக்காலம் கொண்டு செல்வது வழக்கம் என்று நமது நெல்லிவர் நாட்டு கோட்டைக்கு அருகாமல் வந்தான்.
சரி. சரி.
நமது நெல்லிவர் நாட்டு கோட்டைக்கு அருகாமல் வந்தவுடன் கதிரவன் நஷ்டமாகிவிட்டது.
வந்தவுடன் சரி.
கதிரவன் நஷ்டமாகிவிட்ட காரணத்தினால் இந்த இரவு 30 நாளிகை விட்டு ஒரு அரண்மனை தங்கிவிட்டு விடிந்தவுடன் செல்கின்றேன் என்று ஒரு மரக்காலை கொடுத்தான்.
காரணத்தினால் சரி.
அண்ணவன் கொடுத்த மரக்காலை வாங்கி நமது அரண்மனைகள் பத்திரமாக வைத்தேன். விடிந்தவுடன் மரக்காலை கேட்டான்.
கேட்டான்.
அண்ணவன் கொடுத்த மரக்காலை எடுத்துக் கொடுத்தேன். அதற்கு அண்ணவனோ நான் கொடுத்தது 12,000 திரவியத்திற்கு செய்த பொன்னாளி பொன்மரக்கால், தங்கள் கொடுப்பது மரமரக்கால் என்று என்னிடத்தில் வாதுகள் பேசி வம்பு கிழத்து வடதேசமாகிய வெள்ளாங்குளத்திற்கு சத்தியம் அளித்திருக்கின்றான் மைத்ரான்.
மைத்ரா.
ஆகினால் அன்னவருக்கு செய்யும் சத்தியத்தை நிறைவேற்றிவிட்டு பிறகு வருகின்றேன் மைத்ரான்.
அத்தான், செக்கட திருக்கணம் ஆயுர்வேத மாணிக்க தட்டத்தை பெற்றெடுத்து செம்பகோல ஆசாரியவன் ஒரு மரக்காலை கொண்டு வந்து கொடுத்து விட்டு நான் கொடுத்தது 12,000 தெரிவிக்க செய்த பொண்டாளி பொண்ணு மரக்கால், தாங்கள் கொடுக்கக்கூடிய மரக்கால் கொட்டமுத்து அழுக்கக்கூடிய பொத்த மரக்கால் என்று போட்டு அடித்து வம்புகள் பேசி தாங்களை வெள்ளாங்குளத்தூர் சத்தியத்தை கலைத்திருக்கின்றானா?
உண்மைதான். உண்மைதான் அத்தான்.
அண்ணவனுக்காக சத்தியம் வருகிறேன் என்று வாக்குறுதி கொடுத்து விட்டாய் என்று தெரிவிக்கின்றாயா?
உண்மைதான் அத்தான்.
அத்தான் உன்னுடைய அத்தன் மகன் அத்தாபுல் அத்தான் அம்மன் பெருமாள் சிவ பெருமாள் சுவைக்கேத்த மைத்தருக்கு வளது அந்த சதிகார செம்பகோல ஆசாரிக்காக தாங்கள் சென்று சத்தியம் செய்ய வேண்டாமா?
மைத்துனா.
வேண்டாம் அத்தாம், நான் சொல்வதற்கு அத்தான் நீ போகும் சத்தியம் நான் வருகிறேன் மைத்துனாரியா.
தட்டனுக்காகவே சத்தியம் போய் மைத்துனாரே.
அத்தான் நீ போகும் சத்தியம் நான் வருகிறேன் மைத்துனாரியா.
நீ பக சத்தியம் நான் போய் வருகின்றேன் மைத்துனாரே.
அந்த குடும்ப மலட கொண்டு சென்றவர மைத்துனார்.
நான் போய் வருகின்றேன் மைத்துனாரே.
அந்த செம்பகோல ஆசாரிக்கு அந்த பாவிக்க மலட பார்த்து வருகிறேன் மைத்துனாரியா.
பாவிகமான பார்த்து வருகின்ற மைத்துனாரே.
அந்த
என்ன வார்த்தை தெரிவிக்கின்றாய்?
அத்தா
நான் சென்று அந்த சத்தியத்தை முடித்து விட்டு வருகிறேன் என்று தெரிவிக்கின்றேன்.
நிச்சயமாகவே அத்தா.
வேண்டாம் அத்தான், சொல்வது கேளுங்கள். அண்ணவிடத்தில் மரக்காலை வாங்கியதனால்.